குடிநீர் வசதி வேண்டும், சாக்கடை வசதி வேண்டும் என வாழ்வாதார கோரிக்கை முன்வைத்து பொதுமக்கள் போராட்டம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி வட்டம் கச்சைக்கட்டி கிராமம் காளியம்மன் கோவில் தெரு பகுதியில் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு கிராம நிர்வாக நலத்திட்டங்களும் செயல்படவில்லை. அத்தியாவசிய தேவையான குடிநீர் தண்ணி வசதி கூட செய்து தரப்படவில்லை. அதுபோக கழிவுநீர் கால்வாய் இப்பகுதியில் அமைத்து தரக்கோரி பலமுறை கிராம நிர்வாகத்திடம் மனுக்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் பொதுமக்கள் வாழ்வாதார கோரிக்கை முன்வைத்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட இருந்தனர். காவல்துறையினர் தடுத்து நிறுத்தி வட்டார வளர்ச்சித்துறை அலுவலர் நேரில் வரவைத்து மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். நேரில் ஆய்வு மேற்கொண்ட வட்டார வளர்ச்சி அலுவலர் உங்களுடைய கோரிக்கையை நான் நிறைவேற்றி தருகிறேன் என்று உறுதியளித்ததனால் இதனால் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். பத்து ஆண்டுகளாக எந்த ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் தவித்து வரும் இந்த பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அடிப்படை வசதி செய்து தர வேண்டும் என்பது சுற்றுவட்டார சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.